திருமலை சருக்கம் அப்படிங்கிறது கைலாய மலையை பற்றி சொல்லக்கூடியது முதல்ல. அதே மாதிரி சுந்தரர் போய் சேரக்கூடியது அது வந்து வெள்ளானை சருக்கம். இந்த ரெண்டும் வந்து சேர்க்கப்பட்டது. அப்போ மொத்தம் 13 சருக்கம். 13 இந்த திருமலை சருக்கத்தில் என்னென்னவெல்லாம் இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த திருமலை சிறப்பு, அதற்கடுத்தது சோழ நாட்டினுடைய நாட்டு சிறப்பு 35 பாட்டு இருக்குது. நாட்டு சிறப்பு முடிஞ்ச உடனே திருவாரூர் நகர சிறப்பு. புராணத்துக்கு வந்து நாடு அப்படின்னா சோழ நாடு, புராணத்துக்கு நகரம்னா திருவாரூர் நகரம்தான். எங்க எத்தனை 63 நாயன்மார் 63 ஊரில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு திருவாரூர் தான் இந்த புராணத்துக்கு நகர சிறப்பாக ஆசிரியர் எடுத்துக்கொண்டது. அதனால் அதுதான் நகர சிறப்பு, 50 பாடல். அதே மாதிரி நகர சிறப்பு முடிஞ்ச உடனே தடுத்தாட்கொண்ட புராணம் 203 பாட்டு. இது வரைக்கும் நமக்கு வந்து திருமலை சிறப்பில் வரக்கூடியது. அப்புறம் தில்லைவாழந்தனர் சருக்கம், தில்லைவாழந்தனர் அது வர்றது. இப்போ இதெல்லாம் இன்னும் வர்றதுக்கே 6 மாதம் ஒரு வருஷமே ஆகும். தில்லைவாழந்தனர் புராணம் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அதுக்கு முன்னாடி இவ்வளவு இருக்குது. இந்த திருமலை சிறப்புலேயே இவ்வளவு இருக்குது. திருமலை சிறப்பில் வந்து இந்த புராணத்தினோட அடியார்திறங்கள் அந்த உலகத்திலே தெரிதற்கு ஏதுவாகிய திருமலையில் நிகழ்ந்த வரலாற்றை சொல்லக்கூடியது. பெரிய புராணம் என்னன்னா ஒரு சிறப்பு, திருமலையில் ஆரம்பித்து மீண்டும் திருமலையிலேயே நிறைவாகக்கூடியதான் பெரிய புராணம். திருமலையில் தான் பெரிய புராணம் நமக்கு ஆரம்பிக்குது. அதே திருமலையில் தான் மீண்டும் நிறைவாக போகுது. அதை எங்கே ஆரம்பித்ததோ அங்கேயே முடியக்கூடியது தான் பெரிய புராணம். சுந்தரமூர்த்தி சாமிகள் வந்து திருவாரூரில் பாடியருளிய திருத்தொண்ட தொகையே இந்த புராணத்துக்கு மூலமாக இருக்கக்கூடியது. இந்த அதாவது இதுக்கு வந்து முதல் நூல் அப்படின்னா திருத்தொண்ட தொகை, திரு ஆரூர் பெருமான் அடியெடுத்து கொடுக்க சுந்தரர் பாடியது. தில்லைவாழந்தர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து, இப்போ பாடணும் இல்லைங்களா, அதுதான் வந்து முதல் நூல். அதை வைத்து கொண்டு நம்பியாண்டார் நம்பிகள் வந்து பொல்லாப்பிள்ளையாருடைய திருவருள் பெற்று திருத்தொண்டர் திரு அந்தாதி, அது வந்து ஒரு நாயன்மாரை பற்றி ஒரு பாட்டு இருக்கும். இது ஒரு வரி வருது இல்லைங்களா, அதில் வந்து ஒரு பாடல் இருக்கும். அந்த ஒரு பாடலில் என்ன இருக்குன்னா அவருடைய குலம், அவர் பணி செய்தது, அவருடைய ஊர், இதெல்லாம் வந்து அந்த ஒரு பாட்டில் வரும். இது திருத்தொண்டர் திரு அந்தாதி. இந்த ரெண்டு நூலையும் வந்து மையமாக வைத்துக்கொண்டு, அடிப்படையாக வைத்துக்கொண்டு கூத்தப்பெருமான் அடியெடுத்து கொடுக்க நம்முடைய சேக்கிழார் பெருமான் பெரிய புராணமாக விரித்து பாடுறார். பெரிய புராணத்தில் 4286 பாடல்கள் பெருமான் உள்ளிருந்து உணர்த்த சேக்கிழார் பெருமான் பாடி அருளியது. இப்படி தான் நமக்கு வந்து இந்த நூல் அமையப்பெற்றிருக்கிறது. இதில் திருமலை என்று சொன்னால் திரு கைலாயமலை. திருத்தொண்ட தொகை பாடிய பின் இறுதியில் சுந்தரமூர்த்தி சாமிகள் வந்து திருமலைக்கு திரும்பி அணைந்த வரலாறு அது வெள்ளானை சருக்கத்தில் இருக்கக்கூடியது. கடைசியாக வெள்ளானை சருக்கத்தில் தான் மீண்டும் வந்து அவர் போய் சேர்றது இருக்குது. அங்கிருந்து வர்றாரு. திருமலை சிறப்பில் என்ன சொல்லியிருக்குதுன்னா, மலையிலிருந்து கீழே ஏன் வந்தார் அப்படிங்கிறதுக்கு வரலாறு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும் இல்லைங்களா? ஏன்னா இருக்கக்கூடிய இடம் உயர்ந்த இடம். அந்த மாதிரி ஒரு உயர்ந்த இடத்திலிருந்து இந்த பூமி அப்படிங்கிறது வந்து என்னென்னா அசுத்த மாயையினுடைய ஒரு பொருள். இது அசுத்த மாய புவனம் என்று சொல்லக்கூடியது இந்த பூமி. அங்கே இருக்கக்கூடிய பெருமான் திருவடியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இங்கே ஏன் வந்தார் அப்படின்னா சூக்குமமான காரணம் நம்மளை உய்வடைய செய்ய வேண்டும் என்பதற்காக, தூலமான காரணம் ரெண்டு பெண்களை பார்த்ததுனால அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு அங்கேயே சொல்கிறார். இப்போ இதில் வந்து திருமலை சிறப்பு, நாட்டு சிறப்பு, திருவாரூர் நகர சிறப்பு, திருக்கூட்ட சிறப்பு, தடுத்தாட்கொண்ட புராணம் இப்படியெல்லாம் இந்த பகுதியில் இருந்தாலும் இந்த திருமலையினுடைய ஒரு பெருமை. திரு அப்படின்னா என்னென்னா முதல்ல சிவம்னு அர்த்தங்க. திருன்னா இறைவன். சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே என்ன. நன்றுடையானை தீயதில்லானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற. அப்போ சென்றடையாத திரு அப்படிங்கிறது என்னென்னா இறைவனுடைய இறைவமாகிய செல்வம். திருன்னா செல்வம். அது என்ன செல்வம்னா இறைவனாகிய பெறுதற்கரிய பெரும் செல்வம் இறைவன் தான் இல்லைங்களா? அதனால் திரு அப்படின்னா இறைவன் அர்த்தங்க. ஞானசம்பந்த பெருமான் பேர் திருஞான சம்பந்தர்னு சொல்லுவார். ஒரு இடத்துல மட்டும் என்ன சொல்றாருன்னா தாவில்தனி சிவஞான சம்பந்தராயினார் அப்படிம்பார். திருஞான சம்பந்தர் தான் அவருடைய பெயர். ஒரு இடத்துல மட்டும் சேக்கிழார் பெருமான் தாவில்தனி சிவஞான சம்பந்தராயினார் அப்படிம்பார். அப்போ சிவஞானம்னாலும் ஒன்று தான், திருஞானம்னாலும் ஒன்று தான். ரெண்டு இறைவனை குறிக்கக்கூடிய பொருள் தான். அதனால் திருமலை அப்படிங்கிறது பெருமான் இருக்கக்கூடிய திரு அப்படின்னா அதுக்கு ஒரு பொருள் என்ன, கண்டாரால் விரும்பப்படும் தன்மை நோக்கம் என்று சொல்லி பேராசிரியருடைய உரை. பேராசிரியர்னு ஒருத்தர் உரை செய்திருக்கிறார் திருக்கோவையாருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா திரு அப்படிங்கிறதுக்கு மட்டும் என்ன பொருள் அப்படின்னா கண்டாரால் விரும்பப்படும் தன்மை நோக்கம் என்று சொல்லி நமக்கு அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி திருமலை என்பதற்கு வெள்ளிமலை என தக்கையாக பரணியில் உரை சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி, இப்படி இந்த திருமலையில் என்ன இருக்குதுங்கிறத நான் ஒரு சரித சுருக்கமாக முதல்ல சொல்லிடுறேன். அதற்கு பிறகு அப்புறம் ஒரு பாடலாக நம்ம பார்க்கலாம். திருமலை அப்படிங்கிறது கைலாய மலை. அந்த கைலாய மலையில் பெருமான் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் அது. பொன்னின் வெண்திரு நீரு புனைந்தன, முதல் பாட்டிலே அதான் இருக்குது. பொன்னின் வெண்திரு நீரு புனைந்தன பன்னு நீள்பனி மால்வரை பாலது தன்னையார்க்கும் அறிவறியான் என்றும் மன்னிவாள் கைலை திருமாமலை. பெருமான் நிலை பெற்று இருக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னா கைலாய மலை. இப்போ மற்ற இடங்கள்ல எல்லாம் சாமி இருப்பார், அவர் இல்லாத இடமே இல்லை இல்லைங்களா? ஏழையனுடைய குடிசைக்கு கூட வருவாராம். அதை நம்முடைய வாதவூரடிகள் சொல்றார், பந்தனை விரலையும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே அப்படின்னார். ஏழை வீடாக இருந்தாலும் சரி, ஒரு குடிசையாக இருந்தாலும் கூட பெருமானிடத்தில் அன்பு செஞ்சால் கண்டிப்பாக வருவார். அப்படி பெருமான் இருக்கக்கூடிய அந்த இடத்துல சிறு சிறு பூதங்கள், முனிவர்கள் எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த கைலாய மலையை நந்தியம்பெருமான் காவல் காத்துட்ருக்கிறார். நந்தியம்பெருமானை பற்றி சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்லுவார்னா, நெற்றியில் கண்ணர் நாற்பெருந்தோழர். அங்கே எல்லாம் இப்படி இப்படி இருக்கிற நெற்றிக்கண்ணோடு இருக்கக்கூடியவங்களெல்லாம் அங்கே இருக்கிறாங்களாம். நமக்கு சொல்கிறது திரு சாமிக்கு மட்டும்தான் நெற்றிக்கண் இருக்குது. ஆனால் நெற்றிக்கண்ணோடு இருக்கக்கூடிய இறைவனுடைய சாரூபம் பெற்றவர்கள் அங்கே இருக்கிறாங்க. சேக்கிழார் பெருமான் சொல்கிறார், நெற்றியில் கண்ணர் நான்கு தோள்களை உடையவங்களெல்லாம் அங்கே இருக்கிறாங்க மேலே. நெற்றியில் கண்ணர் நாற்பெருந்தோழர் நீரணி மேனியர் அநேகர் பெற்றமேல் கொண்ட தம்பிரான் அடியார் பிஞ்சகன் தன்னருள் பெறுவார் மற்றவர்க்கெல்லாம் தலைமையாம் பணியும் மலர்கையில் சுரிகையும் பிரம்பும் கற்றைவார் சடையான் அருளினால் பெற்றான் காப்பது அக்கையிலைமால் வரைதான். இப்படி எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறார், அவர் தான் நந்தியம்பெருமான். பெற்ற அதான் சொல்றார், மற்றவர்க்கெல்லாம் தலைமையாம் பணியும் மலர்கையில் சுரிகையும் பிரம்பும்னார். கையில் வந்து கத்தி வச்சிருக்கிறார், அதே மாதிரி பிரம்பு வச்சிருக்கிறார் கைலாயமலை காவல் காக்கிறதுக்கு. இப்படியெல்லாம் அங்கே இருக்கின்ற அந்த நேரத்தில் அதே அந்த மலையில் சிறு சிறு பூதங்கள், முனிவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த கைலாய மலைக்கு பக்கத்தில் ஒருத்தர் தவம் செஞ்சிட்ருக்கிறார். அவர் பேர் தான் உபமன்ய முனிவர் அப்படின்னு சொல்லி. உபமன்ய முனிவர் அப்போ யார் அப்படின்னு கேட்டால், தில்லையம்பதியில் நம்முடைய கூத்தப்பெருமானுடைய திருநடம் இப்போ நாமெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த ஆனந்தமான நடராஜ பெருமான் தான் அவர் சொல்லணும். சும்மா நடராஜ பெருமான்னு சொல்லக்கூடாது, ஆனந்தமாக நடராஜ பெருமான். தருமபுர ஆதீனம் இப்போ இருக்கிறவருக்கு முன்னாடி இருந்த 26வது குருமகா சன்னிதானம் அப்படி தான் சொல்லுவாங்க, ஆனந்தமாக நடராஜ பெருமான். அந்த ஆனந்தமாக நடராஜ பெருமானுடைய தரிசனத்தை ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் உள்ளுக்குள்ளே தரிசிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் என்று சொல்லக்கூடியவங்க. இப்போ வியாக்கிரபாதர் அப்படின்னா, வியாக்கிர அப்படின்னா புலின்னு அர்த்தம். வடமொழியில் வியாக்கிர அப்படிங்கிறது தமிழில் புலி. புலிக்காலை எடுத்து எதுக்கு புலிக்கால் வேண்டி பெற்றார் அப்படின்னா, பெருமானை வழிபாடு செய்வதற்கு மலர் பறிக்கிறதுக்காக. முற்புதரில் இருக்கக்கூடிய மலரை பறிப்பதற்கு புலிக்கால் வேண்டி பெற்றார் அவர். அதே பதஞ்சலி முனிவர் வந்து அவரும் மனித உருவத்தில் இருந்தவர் தான். பாம்புருவம் ஏன் வேண்டி பெற்றார்னா, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய மலர்களை பறிப்பதற்காக. இப்போ இவர் நீர்நிலையில் இருக்கிற மலரை பறிச்சுட்டு வருவார், அவர் முற்புதரில் இருக்கக்கூடிய மலரை பறிச்சுட்டு வருவார். ரெண்டு பேரும் கொண்டு வந்து அந்த மலரை எல்லாம் சேர்ந்து கூத்த பெருமானை வழிபாடு செய்வாங்க. திருமூலநாதரை வழிபாடு செய்வாங்க. திருமூலநாதர் அங்கே இருக்கிறார் இல்லைங்களா, அவரை வழிபாடு செய்வாங்க. இப்படி செய்துட்டு இருக்கிற பொழுது அந்த ஆனந்த காட்சி அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க ரெண்டு பேரும் பெருமான்ட்ட விண்ணப்பம் வச்சாங்க, இந்த காட்சி எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஏன்னா ரொம்ப பெரிய உள்ள இல்லைங்களா, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லி அப்படி கேட்கிற பொழுது தான் பெருமான் வந்து தை மாதம் பூச நட்சத்திரத்தில் எல்லாரும் பார்க்கிற மாதிரி மன்றில் ஆடுவோம். நீங்கள் வந்து இப்போ வருகிறது இல்லைங்களா, அடுத்த வாரத்தில் வருது, இன்னும் 2 வாரம் இருக்குது. அந்த தைப்பூசத்தில் வந்து எல்லாரும் வழிபாடு செய்யலாம் என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது தான், அதுக்கு பிறகுதான் மன்றில் நின்று ஆடியது. அந்த வியாக்கரபாதருடைய மகன்தான் நம்முடைய உபமன்யு முனிவர். அது குழந்தையா இருக்கிற பொழுது அழுகிறார். அப்படி அழுகிற குழந்தைக்கு சாமி எப்படி பால் கொடுத்தார்னா பாற்கடலையே கொடுத்தார். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இந்த பிரான் பல்லாண்டில் சொல்கிறோம் இல்லையா, அந்த குழந்தை இதுதான் உபமன்யு முனிவர் தான். அவர் வந்து அங்கே அவர் பெரிய முனிவர். எப்படின்னா அவர் வந்து சிவபெருமானை தவிர யாரையும் வணங்காதவருங்க. பெருமானை தவிர யாரையும் வணங்க மாட்டார். கைலாயத்தில் இருக்கிறார், சீடர்கள் எல்லாம் கூட இருக்கிறாங்க. அப்படி சீடர்கள் எல்லாம் கூட இருக்கிற பொழுது அப்படியே எல்லாரும் பார்க்குற மாதிரி, வியந்து பார்க்குற மாதிரி, 1000 சூரியன் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? ஒரு சூரியனே நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. 1000 சூரியன் சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு பேரொளி வானத்தில் வருது. அந்த ஒளியை பார்த்து எல்லாரும் அப்படியே அதிசயப்படுறாங்க. இது என்கொள் அதிசயம், இது மாதிரி நம்ம ஒரு ஒளியை நம்ம பார்த்ததே இல்லையேன்னு சொல்லி குருநாதர்கிட்ட கேட்குறாங்க. குருநாதர் என்ன செஞ்சார் அப்படின்னா, அவர் எந்திரிச்சு நின்று இரு நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லி எந்திரிச்சு நின்னவர் அவருக்கும் தெரியல. சாமி கிட்ட கேட்குறார். பெருமான்ட்ட அவங்களாம் நேரடியாக பேசக்கூடிய ஆற்றலுடையவங்க. சாமி கிட்ட கேட்குறார். சாமி அவருக்கு உணர்த்துறார். எப்படி உணர்த்துறார்? வரக்கூடியது சுந்தரன். சுந்தரன் வந்து இப்போ வெள்ளை யானையில் வந்துட்டுருக்கிறான். அந்த வெள்ளை யானையில் வரக்கூடிய காட்சி தான் உங்களுக்கு ஒளியாக தெரியுது என்று சொல்லி சொன்ன உடனே இவர் வந்து அவங்ககிட்ட எதுவும் சொல்கிறதில்ல. இவர் பாட்டுக்கு கையை மேலே வச்சு அப்படியே அந்த ஒளி போன திசையிலே வணங்கி கொண்டே போகிறார். அவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது உபமன்யு முனிவரை பற்றி என்ன சொல்கிறார்னா சேக்கிழார் பெருமான், யாதவன் துவரைக்கு இரையாகிய மாதவன் முடிமேல் அடி வைத்தவன் பூதநாயகன் பொறிவரும் தொண்டினுக்கு ஆதியந்தம் இல்லாமை அடைந்தவன் அப்படின்னார். அப்படின்னா யாதவன், யாதவர் குலத்திலே தோன்றியவன், மா தவன் அப்படிங்கிற கிருஷ்ண பரமாத்மா, பெரிய தவங்களெல்லாம் செய்தவர் கிருஷ்ண பரமாத்மா. அப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவுக்கே திருவடி தீட்சை கொடுத்தது உபமன்யு முனிவர் அப்படிங்கிறார். அப்படின்னா அவர் எவ்வளோ பெரியவராக இருப்பார் பாரு. இந்த ஊர்லேயே ரொம்ப பெரியவர் ஒருத்தர். அவர் வந்து இவரை வணங்குவார் அப்படின்னா இவர் எவ்வளோ பெரியவராக இருப்பார். அது மாதிரி உபமன்யு முனிவர் எவ்வளவு பெரிய பெருமை மிக்கவர் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு திருவடி தீக்கை கொடுத்தவர். அது சிவ ரகசியத்தில் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த ஒரு அந்த கானகத்தில் வந்து அவர் பூசை செய்து கொண்டிருக்கிறார். அதில் சுருக்கமாக நான் சொல்லிடுறேன், அப்புறம் விரிவாக இதில் வரும். அப்படி பூசை செய்து கொண்டு இருக்கிற பொழுது ஒரே ஒரு மலர் செடி தான் இருக்குது. அந்த இருக்கக்கூடிய மலர்களை எல்லாம் கண்ணனும் அங்கே தங்கியிருக்கிறார். கண்ணன் தங்கியிருக்கிறது உபமன்யு முனிவருக்கு தெரியாது. அந்த பூசைக்கான மலர்களை கண்ணனுடைய ஆட்கள் போய் பறிச்சுட்டு போயிடுறாங்க. அவர் பூசை செஞ்சிடுறாரு.
அதற்கு பிறகு உபமன்யுடைய ஆட்கள் போய் பார்க்குற பொழுது மலர் இல்லை. உபமன்யு முனிவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, மலர் இல்லைங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னாங்க, கொஞ்சம்தான் மலர் இருந்தது, அவங்க ஆட்கள் கண்ணனுடைய ஆட்கள் பறிச்சுட்டு போய் பூசை பண்ணிட்டார் கண்ணன் அப்படின்னு சொன்ன உடனேயே அவர் என்ன சொன்னார் உபமன்யு முனிவர், அந்த மலரைவே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாரு. ஒருத்தர் பூஜை பண்ண மலர் எடுக்கக்கூடாது இல்லையா, அது நிர்மால்யம் ஆயிரும் இல்லையா. சாமி அது நிர்மால்யம் இல்லை, நீ எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி எடுத்துகிட்டு வந்த பின்னாடி அந்த மலரையே அவர் போட்டு பூஜை பண்ணுறார். அப்புறம் கண்ணனுக்கு இந்த செய்தி போகுது. கிருஷ்ண பரமாத்மா அங்கிருந்து உபமன்யு முனிவர்கிட்ட வரார். அவர் தங்கியிருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து, நான் பூசை பண்ண மலர்களை எடுத்து நீங்கள் பூஜை பண்ணதுக்கு என்ன காரணம், அது நிர்மால்யமாயிருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது தான் அவர் உபமன்யு முனிவர் கேட்குறாரு, நீங்கள் யாருக்கிட்ட தீக்க வாங்கி பூஜை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் தேவர்களெல்லாம் அப்படி வாங்கணுங்கிறது இல்லை அப்படிங்கிறாரு. அதுக்கு உபமன்யு முனிவர் சொல்கிறாரு, நீங்கள் போட்ட மலர் பெருமான் திருவடிக்கு போகலை அப்படிங்கிறாரு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குற பொழுது காட்டுறார் உபமன்யு முனிவர் தன்னுடைய அந்த ஒரு சக்தியினால் நீங்கள் அர்ச்சனை பண்ண மலர் பெருமான் திருவடிக்கு போகலை அப்படிங்கிறத காட்டுறார். அப்புறம் அவர் ஒத்துக்கிறார். சரி என்ன செய்யறது, நீங்களே எனக்கு தீட்சை பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது தான் அவருக்கு தீட்சை பண்ணி திருவடி தீட்சையும் கொடுக்குறார். யார்? உபமன்யு முனிவர் கிருஷ்ண பரமாத்மா. பாருங்க, தேவர்களுக்கே தீட்சை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய தேவர்களில் பெரிய தேவர் நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா இல்லையா, அவருக்கே வந்து தீட்சை கொடுத்து திருவடி தீட்சை கொடுத்தது உபமன்யு முனிவர். அதான் சொல்றார். இதுக்கு சான்று வேற யாரும் சொல்ல வேண்டியதில்லை, சேக்கிழார் பெருமானே சொல்றார். அது திருமலை சிறப்பில் இருக்குது. அதெல்லாம் பின்னாடி வரக்கூடியது நான் உங்களுக்கு முன்னாடி சொல்கிறேன். யாதவன் துவரைக்கு இரையாகிய மாதவன் முடிமேல் அடி வைத்தவன் அப்படின்னார். ஏன் தீட்சை வாங்கி வழிபாடு செய்யணும்னா அதுக்கு தான் வழிபாடு செய்யணுங்க. வைதிக முறைப்படி என்னென்னா தீக்கை வாங்கித்தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. அதே மாதிரி ஆன்மார்த்த சிவபூஜை பண்ணிட்டு தான் பரார்த்தத்துக்கு போகணுங்கிற விதி இருக்குது. திருமணம் செய்தவங்க தான் பரார்த்த வழிபாடு செய்யணுங்கிற ஒரு விதி இருக்குது. இதெல்லாம் இருக்குது. நம்ம பின்பற்றமா இல்லையா அப்படிங்கிறது வேற. இப்போ அப்படி உபமன்யு முனிவர் நின்று வணங்கிட்டு இருக்கிறார். அப்படி வணங்கிட்டு இருக்கிற பொழுது சீடர்கள் எல்லாம் கேட்குறாங்க, சாமி நீங்கள் வந்து சிவபெருமானை தவிர யாரையும் வணங்க மாட்டீங்க, இப்போ இந்த ஒளியை பார்த்து நீங்கள் வணங்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சம்புவின் அடி, சம்புனா சிவபெருமானுங்க, சம்புனா சுகத்தை செய்பவன் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. சம்புன்னா சம்புன்னு நம்ம வேடிக்கையாக கூப்பிடுவோம். நம்ம ஊரில் சண்முகன்னு பேர் இருந்தால் சம்புன்னு கூப்பிடுவோம். சம்புங்கன்னா அருமையான சொல், சிவபெருமானை குறிக்கக்கூடிய சொல். தம்பிரான் அப்படின்னா சிவபெருமானை குறிக்கக்கூடிய சொல். இதில் சம்புவின் அடித்தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சாய். இது என் மாணவர்கள் கேட்கிற கேள்வி. சிவபெருமானை தவிர யாரையும் வணங்க மாட்டீங்கல்ல, இப்போ வணங்கினதுக்கு என்ன காரணம்? சம்புவின் அடித்தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சாய் இகுது என். அதுக்கு முனிவர் சொல்கிறாரு, தம்பிரானைத்தன் உள்ளம் தலியவன் நம்பி ஆரூரன் நாம் தொழும் தன்மையன் அப்படின்னார். தம்பிரானை வேற ஒன்றும் காரணம் இல்லை. சிவபெருமானை நாமெல்லாம் பார்க்குறோம், அண்டம் முழுதையான வழிபாடு செய்கிறோம், போகிறோம். ஆனால் சுந்தரர் அப்படி இல்லைங்க. எந்நேரம் பெருமானை உள்ளுக்குள்ளே வச்சு அப்படி வருடிட்டு இருப்பாராம். அதுதான் இப்போ ஒரு கணவன் மனைவியினுடைய, அந்த மனைவி கணவனுடைய காலை வருடுவாங்களாம். அது ஸோ உமையம்மை என்ன செய்வாங்களாம், பெருமானுடைய திருவடி அப்படி வருடிட்டு இருப்பாங்களாம் கைலாயத்தில். அப்படி வருடச் சிவந்தன அப்படின்னு சொல்லி பெரிய புராணத்தில் ஒரு இடத்துல வருது. காலனார் உயிர் மால கருத்தன சீலமாக உமை வருடச் சிவந்தன அப்படின்னு சொல்லி சொல்லுவார் சேக்கிழார் பெருமான். காலனுடைய உயிரை அந்த கால் வந்து அழுத்தின பொழுது அந்த திருவடி கருத்துருச்சான். அந்த கருத்த திருவடி எப்போ செவந்தது அப்படின்னா உமையம்மை கை பட்ட உடனே செவந்துருச்சான். சேக்கிழார் பெருமான் அப்படி ஒரு இடத்துல தர்த்தார்குண புராணத்தில் சொல்கிறார். இப்படி எந்நேரம் வந்து உள்ளுக்குள்ளே வச்சு வருடி கொண்டிருப்பவர் சுந்தரர் அப்படின்னு சொல்லி அதுக்கு அவர் பதில் சொல்கிறார். அதான் சம்புவின் அடித்தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சா இகுது என் தம்பிரானை தன் உள்ளம் தலியவன் நம்பி ஆரூரன் நாம் தொழும் தன்மையன் அப்படின்னா நீங்களும் எல்லாரும் வழிபாடு செய்யுங்க, அவ்வளோ பெரியவர் அவர் என்று சொல்லி யார் சொல்கிறாங்க? கிருஷ்ண பரமாத்மாவுக்கே தீட்சை கொடுத்த அவர் உபமன்யு சொல்கிறார். அதற்கு பிறகு எல்லாரும் எழுந்து நின்று வணங்குறாங்க. அப்படி வணங்கி அதற்கு அதுவும் அவருக்கு உபமன்யு முனிவருக்கும் தெரியலையாம், பெருமான் திருவடியை அவர் மனசில் நினைக்கிறார். நினைச்ச உடனே சாமி உணர்த்துறார், வரக்கூடியது சுந்தரர் கைலாயத்துக்கு எங்கிருந்து நம்ம திருவஞ்சைக்களத்திலிருந்து வெள்ளையானையில் வந்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறாருங்க. அதுக்கு ஒரு சான்று எது எங்கே இருக்குதுன்னா தானனை முன்படைத்தான் பதிகம் இருக்குது இல்லைங்களா? அந்த பதிகத்தில் பாருங்க, இந்திரன் மால்பிரமன் எழிலார்மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் யாரென எம்பெருமான் நந்தமர் ஊரனென்றான் உடைத்தான்மலை உத்தமனேங்கிறது இந்த இடம்தான். ஆமாம், ஓ அது அந்த தானனை பதிகத்தில் அந்த மந்திர மாமுனிவர் இவன் யாரென எம்பெருமான் உபமன்யு முனிவர் சாமி கிட்ட கேட்குறாரு. சாமி கிட்ட கேட்குறாரு. சாமி சொல்ல நம்ம சுந்தரனப்பா, அதாவது எவ்வளோ உரிமையோடு சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சுந்தரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறது சுந்தரருக்கு தெரிஞ்சிருச்சு. அதுதான் பெரிய சிறப்பு. ஏன்னா அவர் யோக நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சுந்தரர். இப்போ உபமன்யு முனிவர் கேட்கிறாரு, சாமி உணர்த்திட்டு இருக்கிறாரு. இந்த செய்தி யாருக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு? மேலே கைலாயத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய சுந்தரருக்கு தெரியுது. அவர் அப்படி அதை பாடிட்டு போகிறார். இப்படியெல்லாம் சொல்கிறதுனால அந்த சீடர்களெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் செய்த விழுத்தவம் யாது, நீங்கள் எனக்கு அதை சொல்லணும் என்று சொல்லி எல்லா சீடர்களும் கேட்குறாங்க உபமன்யு முனிவர்கிட்ட. உபமன்யு முனிவர் சொல்ல தொடங்குறாருங்க. இதுதான் பெரிய புராணத்தினுடைய முதல், பெரிய புராணத்தினுடைய கடைசி இதுதான், முதல் இதுதான். பெரிய புராணத்தினுடைய கடைசி என்னன்னா அந்த ஒளி மேலே வருது பாருங்க, வெள்ளானையில் சுந்தரர் வர்றது, அதுதான் கடைசி. இங்கே வந்து உபமன்யு முனிவர்கிட்ட சீடர்கள் கேட்குறாங்க. இப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறார் புராணத்தை. அப்போ தான் வந்து இதுதான் பெரிய புராணத்தினுடைய முதல் அப்படிங்கிறது. அதனால தான் திருமலை சிறப்பு நீங்கள் கேட்டால் தான் புராணம் புரியும் அப்படிங்கிறதுக்கு. இப்போ உபமன்யு முனிவருடைய சீடர்களுக்கு உபமன்யு முனிவர் சொல்ல போகிறார். அதை அப்படி சேக்கிழார் பெருமான் அதை பார்த்து நமக்கு சொல்கிறார். அதான் இன்னைக்கு சொல்ல போகிறதெல்லாம் ஃப்ளாஷ்பேக். இது வரைக்கும் சொன்னது, இனிமேல் சொல்ல போகிறது எல்லாமே ஃப்ளாஷ்பேக். எப்படின்னா இப்போ தான் சொல்ல போகிறாரு. திருமலையில் சுந்தரன் ஒருத்தர் சாமிக்கு அணுக்க தொண்டராக இருந்தார். அப்படி அணுக்க தொண்டராக இருந்து அவர் என்ன செஞ்சார்னா, மலர் பறித்து பெருமானுக்கு சாற்றுவது, அதே மாதிரி.